Hi, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னாக்கா தனாமாலில் இருக்கிற லூலுவுக்கு தான். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா வின்டர் ஜாக்கெட் வாங்குறதுக்காக. இப்போ நான் போயிட்டுருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ரோடோட ரெண்டு சைட்லேயும் நிறைய வந்து ரெட் அண்ட் ஒயிட்டில் வந்து லைட் எரிஞ்சிகிட்ருக்கு. எதனாலன்னு கேட்டிங்கன்னாக்கா Bahrain நேஷ்னல் டே இங்கே டிசம்பர் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த லைட்டிங் வந்து போடுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த மந்த் ஃபுல்லாகவே அப்படியே நியூ இயர் வரைக்குமே வந்து கண்டினியூ ஆகும். அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸுங்கிறதுனால குடில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ, சாண்டா கிளாஸ் நின்றுட்டுருப்பார், ஃபுல்லாக பேக் ஃபுல்லாக கிஃப்டெல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்க அப்படின்னாக்கா வின்டர் ஜாக்கெட் வாங்கிறதுக்காக. இங்கே எல்லா கலர்லேயும் பார்த்திங்க அப்படின்னா வின்டர் ஜாக்கெட் கிடச்சிச்சு. நாங்கள் வாங்க வந்தது பிளாக் கலரு, அப்படி இல்லைனாக்கா மெரூன் வாங்கலான்னு சொன்னாங்க. மெரூன் கலரு, பிளாக்கு, எல்லோ, அதுக்கப்புறம் ரெட்டு. ரெட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நேஷ்னல் டே இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் தீம்லேயும் எல்லாமே இருந்தது. இங்கே படிக்கிற பசங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா Bahrain நேஷ்னல் டே செலிப்ரேட் பண்ணுற அன்னைக்கு ரெட் அண்ட் ஒயிட்டில் ஃபுல்லாக எல்லாமே போட்டுட்டு போவாங்க. பொண்ணுங்களாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக அக்சசரிஸ் வந்து இந்த தீமில் தான் இருக்கும். பசங்களாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கேப்பு, பேண்ட்டு, ஷர்ட்டு, அதுக்கப்புறம் கிளாஸ் இருந்ததுன்னா போட்டு போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே இருந்துச்சு, ஒரே இடத்துல இருந்தது. ரொம்பவும் நல்லா இருந்தது மெட்டீரியல் பார்க்கறதுக்குமே. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஃப்ளவர் வாஷ் நான் வந்து தூரத்துலேருந்து பார்க்கவும் இது வந்து ஒரிஜினல் தான் நினச்சிட்டு போய் கீழே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னாக்கா கிட்ட பார்த்தா தான் தெரியுது ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த ஃப்ளவர் வாஷ்லாம் வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு தம்பியை வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம பில் போடுறதுக்காக வர வழியில் குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னாக்கா சோஃபாலாம் இருந்தது. எனக்கு நார்மலாக வந்து இந்த மினியேச்சர் திங்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ அதை உங்களுக்குமே நான் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா தனாமால் வந்து எல்லா திங்ஸும் வாங்கிக்கலாம். ரொம்பவே வந்து நல்லாவும் இருக்குது மெட்டீரியலு. நான் சொன்ன சோஃபா இதுதான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், குட்டி குட்டியாக. இந்த மாதிரி குட்டியான திங்ஸ் அப்படின்னாக்கா நான் வீடியோ எடுத்து வச்சுப்பேன், ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுப்பேன். ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கூட கொண்டு போய் வீட்டில் வச்சுப்பேன். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இந்த திங்ஸ் எல்லாம் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்க வந்த திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்து கீழே வந்து பில் போடுறதுக்காக போகிற வழியில் பார்த்திங்க அப்படின்னாக்கா நிறைய வந்து ஷூஸ்லாம் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் வந்து பிராண்டட் ஷூஸ் தான். இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்க நாள் பார்த்திங்கனாக்கா டிசம்பர் 3 அன்றைக்கி நான் எடுக்கிறேன். ஆனால் அப்லோட் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா 7th அன்றைக்கி உங்களுக்கு வரும்.
இங்கே இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆஃபரை போய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நிறைய பிராண்டட் இருந்தது, நல்லாவும் இருந்தது. அந்த ஷூவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பாருங்களேன், எல்லா கலர்ஸும் இருந்தது. இப்போ வந்து ஒரு சில கலர்ஸ் தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வச்சுருக்காங்க, டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா சைஸு கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து கொடுப்பாங்க. இது மாதிரி டிசம்பர் வந்தாலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நேஷ்னல் டே வச்சு இயர் எண்ட் சேல் எப்போவுமே போடுவாங்க. எல்லா மால்லையும் போடுவாங்க. சின்ன சின்ன கடைங்களில் கூட இந்த மாதிரி நிறைய ஆஃபருங்க இருக்கும். இங்கே இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.